இல்ல, போதுமானதுதான். அதனால அடுத்த கேள்விக்கு போறேன். வினா எண் இருநூற்றி எழுபத்தி ஏழு, மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜா, மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் அருள்மிகு பிரகதம்பாள் திருக்கோயிலுடைய குடமுழுக்கை பற்றிய கேள்விக்கு நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் திருப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குடமுழுக்கிற்கு நாள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. அன்றைய தினம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நாலாயிரம் திருக்கோயிலுடைய குடமுழுக்கு நிறைவேறுகின்ற ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு நல்ல செய்தியோடு அந்த குடமுழுக்கு நடத்தப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தம்பிராஜா முத்துராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புதுக்கோட்டை அருள்மிகு பிரகதாம்பாள் உடனுறை அருள்மிகு திருக்கோகர்ணேஸ்வரர் ஆலயத்திற்கு திருப்பணிகள் தொடர ரூபாய் நாற்பத்தி ஆறு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இத்திரு திருக்கோயிலின் சிறப்பு அம்சங்களான காசி விஸ்வநாதர் ஆலய தீர்த்தத்திற்கு நிகரான புனிதத்தை கொண்டதும், சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான ஷியாமா சாஸ்திரி அவர்கள் வந்து பாடிய ஆலயமும் இது. புதுக்கோட்டை பெரிய கோயில் என்ற பெருமைக்குரிய பிரகதாம்பாள் கோயிலுக்கு போதிய உபயதாரர்கள் இல்லாத காரணத்தினால் குடமுழக்கு விழா நடத்த காலதாமதமாகிறது. ஆகவே அரசு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து விரைந்து குடமுழக்கு நடத்த அரசு முன்வருமா என்பதை தாங்கள் வாயிலாக மாண்பு அமைச்சர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரிய அந்த திருக்கோயிலுடைய திருப்பணி சுமார் பதிமூன்று கோடி ரூபாய் செலவில் உபயதாரர் நிதி கொண்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த பணிகளை மீண்டும் இந்த மாத இறுதிக்குள் நேராக சென்று ஆய்வு செய்து பணிகளை விரைவுபடுத்தி எவ்வளவு விரைவாக குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டுமோ அவ்வளவு விரைவாக குடமுழுக்கு நடத்துவதற்குண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் முத்துராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புதுக்கோட்டை மாநகராட்சி கீழ மூன்றாம் வீதி நகர மையப்பகுதியில் அருள்பாலித்து வரும் வரதராஜ பெருமாள் கோயில் திருப்பணிகள் தொடங்கி இரண்டு ஆண்டுகள் ஆகின்றன. திருப்பணிகள் தொய்வின்றி விரைவாக நடைபெற அறநிலையத்துறை சார்பாக கூடுதல் நிதி ஒதுக்கிடவும், புதுக்கோட்டை மாநகராட்சி பல்லவன் குளத்தின் கரையில் அமைந்துள்ள வேதநாயகி உடனுறை சாந்தநாத சுவாமி கோயில் பருவமழை காலத்தில் குளம் நிரம்பி கோவிலுக்குள் மழைநீர் சென்று விடுகிறது. பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய மிகவும் சிரமத்துக்குள்ளாகின்றனர். ஆகவே மாண்பு அமைச்சர்கள் பல்லவன் குளத்தை தூர்வாரி மழைநீர் வடிகால் வாய்க்கால்களை சரி செய்து மறுசீரமைப்பு செய்து தருமாறு மாண்பு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு அமைச்சர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அவர் கோரிய வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடந்து வருகின்றன. அதோடு அவர் கோரிய அந்த தெப்பக்குளமானது மாசி மகத்திற்கு மாத்திரம் இந்து சமய அறநிலைத்துறை எடுத்துக்கொள்ளுகிறது. மற்ற நேரங்களில் அந்த குளத்தை பொறுத்தளவில் மாநகராட்சி தான் பராமரிக்கின்றது. அந்த குளத்தை குளத்திற்கு வருகின்ற தண்ணீர் வருகின்ற பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் நிறைந்திருக்கின்றன. ஆகவே மாநகராட்சியும் மாவட்ட நிர்வாகமும் இந்து சமய அறநிலைத்துறையும் ஒருங்கிணைந்து இந்த தீபாவளி திருநாளுக்கு பிறகு ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி நிரந்தர தீர்வு காணப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த மாசி மகம் தெப்பம் சிறந்தான சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் இந்து சமய அறநிலைத்துறை மேற்கொள்ளும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஐயப்பன்.